கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள கேஎஸ்டி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான நடனப் போட்டிகளில் பல்வேறு நடனங்களை ஆடி அசத்திய மாணவ மாணவியர்கள். கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள கேஎஸ்டி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முத்தமிழ் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் சார்பாக மூன்றாவது மாவட்ட அளவிலான நடனப் போட்டியின் தகுதி சுற்று நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்து சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டிகளானது தனி நடனம், ஜோடி நடனம் மற்றும் குழு நடனம் என மூன்று பிரிவுகளில் நடத்தப்பட்டது. இதனை கல்லூரியின் முதல்வர் முனைவர் நாகராஜன் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்ததுடன் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மற்றும் குழுவினர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் இதுகுறித்து கல்லூரியின் முதல்வர் நாகராஜன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கேஎஸ்டி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் ஜேகே நர்சிங் கல்லூரி இணைந்து சமூக நோக்கத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளை முன்னெடுத்து வருகின்றதாகவும், இதில் மாணவர்களின் பங்கு இன்றியமையாத ஒன்றாக அமையும் வகையில் சிறப்புமிக்க பல்வேறு நிகழ்ச்சிகளான கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டி, பயன்பாட்டு சார்ந்த நிகழ்ச்சிகள், அறிவியல் கண்காட்சி மற்றும் நிகழ்ச்சிகள் உள்ளிட்டவைகளை நடத்தி வருகின்றதாகவும், இதன் ஒரு பகுதியாக மாவட்ட அளவில் நடனப் போட்டிகளை நடத்தியதாகவும், இதில் பல்வேறு மாணவர்கள் தங்களது திறன்களை வெளிப்படுத்தி உள்ளதாக கூறினார். இதற்காக முத்தமிழ் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அமைப்பினருடன் இணைந்து இந்த நிகழ்ச்சிகளை நடத்தி வருவதாக கூறினார். இந்த நிகழ்ச்சிகளில் முத்தமிழ் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனர் அபிநயகுமார், கேஎஸ்டி கல்லூரியின் முனைவர் ராஜா, பேராசிரியர்கள் பிரசித்தன், சுதேந்திரன், நாகராஜன் மற்றும் விழா ஏற்பாட்டாளர்கள் நாகராஜ், சங்கர், ஹேமலதா ஆகியோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், என்னோட பேர் அபிநயகுமார். நான் பேசிக்காக வந்து ஒரு ஆக்டர். நான் அருவி, சூப்பர் டூப்பர், 100, V3 இந்த மாதிரி படங்களை நடிச்சிருக்கிறேன். ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா அருவி படத்தில் வர அந்த ரோலிங் சார் அந்த கேரக்டர் நான் தான் பண்ணேன். இந்த முத்தமிழ் ஈவெண்ட் கடந்த ஒன்றரை வருஷமாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் சீசன் வந்து ஒரு ஸ்கூலில் பண்ணோம், செகண்ட் சீசன் ஒரு காலேஜில் பண்ணோம், தேர்ட் சீசன் வந்து இதே கேஎஸ்ஜி காலேஜில் தேர்ட் சீசன் இப்போ முடிக்க போகிற ஸ்டேஜில் நிற்கிறோம். இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண குழந்தைங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200க்கு மேற்பட்ட குழந்தைங்களை பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. அளவு தமிழ்நாட்டிலேருந்து எல்லா ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. 3 வயசுலேருந்து 11 வயசு வரையும் ஒரு கேட்டகரியிலையும், 11 வயசுலேருந்து 15 வயசு ஒரு கேட்டகரியிலையும், 16 வயசுக்கு மேலே இருக்க எல்லா கேட்டகரியிலும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த காலேஜில் இப்படி ஒரு காம்படிஷன் நடத்த எனக்கு வாய்ப்பு கொடுத்த பிரின்சிபல் சாருக்கும் ரொம்ப நன்றி. கேஎஸ்ஜி காலேஜோட எல்லா ஸ்டாஃப்ஸுக்கும், கரஸ்பாண்டன்ட்ஸ், ஓனர்ஸ் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் என்னோட சப்போர்ட்டர்ஸ் செந்தில் அண்ணா, ஹேமா, என்னோட அக்கா, அம்மா, என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. இந்த ஈவெண்ட்டில் வின் பண்ணுறவங்களுக்கு வின்னருக்கு கேஷ் ப்ரைஸ், ரன்னருக்கு கேஷ் ப்ரைஸ் கொடுக்குறோம். அது போக தேர்ட் அண்ட் ஃபோர்த் ப்ரைஸ் கொடுக்குறோம். அப்புறம் பார்ட்டிசிபேஷன் பண்ணுற எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட் அண்ட் மெடல்ஸ் கொடுக்குறோம்.
நாங்கள் வந்து ஃபஸ்ட் சீசன் பண்ணுறப்ப டிராயிங், கலரிங், திருக்குறள் காம்படிஷன் இதெல்லாம் வந்து 3லேருந்து 3 ஏஜ் கேட்டகரிலேருந்து 6 வரையும் பண்ணோம். இப்போ இந்த ரெண்டு சீசனாக நாங்கள் வந்து ஒன்லி டான்ஸ் மட்டும்தான் நாங்கள் பண்ணுறோம். ஏன்னா நடன திறமையை நிறைய இடத்துல குழந்தைங்க இருக்கிறாங்க. அந்த குழந்தைகளை வெளியே கொண்டு வரணுங்கிற ஒரு நோக்கத்தோட இந்த காம்படிஷனை பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள்.